வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு நம்ம வந்து ரீசனிங்ல ஒரு நூறு கணக்கில் நடத்துறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுல இருபதாவது வீடியோ வந்தாச்சுங்க. இந்த டைப்ல வந்து tenth நியூ புக்ல இருக்காங்க, கேட்டிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் இப்போ எட்டாம் மாதம் நடந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. எப்படின்னா ஒரு நெட்டாண்டில் ஐம்பத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை கிடைப்பதற்கான நிகழ்தகவு அப்படின்னு கேட்டாங்க. சரி, இது என்ன இருக்குது அப்படின்னு கேட்டா அப்படியே பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீ ஏலையும் tenth நியூ புக்லையும் இருக்குது. இதுலையும் பாருங்க, ஒரு நெட்டாண்டு, நெட்டாண்டுல லீப் இயர், சரிங்களா, ஐம்பத்தி மூணு சனிக்கிழமை கிடைப்பதற்கான நிகழ்தகவுன்னு கேட்டாங்க. சரி, அதுக்கடுத்தது வந்து பார்த்தோன்னா அதே tenth புக்ல ஒரு சாதாரண வருஷத்துல ஐம்பத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமையோ அல்லது ஐம்பத்தி மூணு திங்கக்கிழமையோ வருவதற்கான நிகழ்தகவுன்னு கேட்டிருக்காங்க. ஆ அதுக்கடுத்தது ஃபைனலாக அப்படியே தேடினே வந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குரூப் டூல கேட்டிருக்காங்க. அடியாத்தி, அப்ப கண்டிப்பா இந்த எக்ஸாம்ல கேட்பாங்க. இதுல எப்படி கேட்டிருக்காங்க, ஒரு லீப் லீப் வருடத்துல ஐம்பத்தி மூணு வெள்ளிக்கிழமை அல்லது ஐம்பத்தி மூணு சனிக்கிழமை வருவதற்கான நிகழ்தகவு. அப்ப லீப் இயரும் கேட்கறாங்க, சாதா வருஷமும் கேட்கறாங்க, அப்புறம் வந்து ஐம்பத்தி மூணாவது வெள்ளிக்கிழமைன்னு கேட்கறாங்க, இல்ல ஐம்பத்தி மூணாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வருவதற்கான நிகழ்தகவுன்னு கேட்கறாங்க. இப்ப எப்படிதான் இது போறது அப்படின்னு நீங்க கொஞ்சம் குழப்பமா தான் இருப்பீங்க, கரெக்டா? நீங்க அப்படியே என்ன பண்ணுங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் Online Test கொடுத்துருக்கேன், ஒரு முறை டெஸ்ட் அடிச்சு பார்த்துருங்க, அப்பதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இப்போ நான் Shortcut ல போடுறேன், ஒரு செகண்ட்ல ஆன்சர் போட்டுருங்க, நீங்களே பாருங்களேன். சரி வாங்க போலாம். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஹால்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். சரி ரைட்டு, ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ங்க. ஒரு சாதாரண ஆண்டில் ஐம்பத்தி மூணு வெள்ளிக்கிழமை வருவதற்கான நிகழ்தகவு அப்படின்னு கேட்டாங்க. சாதாரண வருஷம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள் தான் ஒரு வருஷம். இதைத்தான் சாதாரண வருஷம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நல்லா கவனிச்சிங்க, இது ஒன்றும் இல்லை, முதல்ல நான் இருக்கிற எல்லாத்தையும் டீட்டெயிலாக சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எதை யூஸ் பண்ணணும் Shortcut டுன்னு நான் சொல்கிறேன், சரிங்களா? இல்லைன்னா எதுக்கு நான் என்ன சொல்கிறேனே புரியாதுல்ல, அதுக்காக சொல்கிறேன். அதாவது ஒரு வருஷம்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுங்க, சரி. ஆனால் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாள் ஒரு வருஷத்துக்கு இருந்தாலும் நமக்கு கிழமைன்னு பார்த்தா ஏழு கிழமை தான். எப்படி? திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, அவ்வளோதான். மறுபடியும் திங்கள், செவ்வாய், புதன் அப்படின்னு போகும். அப்போ ஏழு நாளைக்கு ஒரு முறை மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் ஆகும். இன்னைக்கு திங்கக்கிழமைன்னா எட்டாவது நாள் மறுபடியும் திங்கக்கிழமை தான் வரும், கரெக்டா? அப்போ முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாள் ஒரு வருஷத்துக்கு இருந்தாலும் கிழமை என்னவோ ஏழு கிழமை தான் இருக்கு. அடக்கடவுளே. இப்போ ஒன்றும் இல்லை, நான் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக ஏழு நாளைக்கு ஒரு முறை ரிப்பீட் ஆகுது. அப்போ ஒரு வருஷத்துல எத்தனை திங்கக்கிழமை வரும், எத்தனை செவ்வாய்க்கிழமை வரும், எத்தனை புதன்கிழமை வரும் அப்படின்றதுக்காக நான் என்ன பண்றேன், ஏழால் வகுத்துறேன். நீங்க இதெல்லாம் போட தேவையில்லை, ஜஸ்ட் நான் ப்ரொசீஜர் சொல்றேன், கவனிங்க. அப்புறம் ஐயோ ஏழால் வகுக்கணுமான்னா ஃபீல் பண்ணக்கூடாது, சரிங்களா? இதை ஏழால் வகுத்தா ஐம்பத்தி ரெண்டு ஏழுன்னு வந்துருங்க. அதாவது இதை அடிச்சா ஐம்பத்தி ரெண்டு வாட்டி அடிபட்டுரும், மீதி ஒரு நாள் நிற்கும். ஓகேவா? இப்போ நான் உங்களுக்கு புரியத்துக்கு தான் சொல்றேன், போட வேணாம். ஐம்பத்தி ரெண்டு ஏழு முந்நூற்றி அறுபத்தஞ்சு, சரிங்களா? ஸோ இதுக்கான மீனிங் என்னன்னா, ஒரு வருஷத்துல ஐம்பத்தி ரெண்டு திங்கக்கிழமை இருக்குது, ஐம்பத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை இருக்குது, ஐம்பத்தி ரெண்டு புதன்கிழமை இருக்குது, ஐம்பத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. இந்த மாதிரி ஏழு கிழமையும் ஐம்பத்தி ரெண்டு முறை வருதுங்க. அடடா, இன்று ஒரு தகவல் அருமையா இருக்கே. ஆனா அதான் உண்மை. அதாவது ஒரு வருஷத்துல ஐம்பத்தி ரெண்டு சனிக்கிழமை, ஐம்பத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை, ஐம்பத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. ஓகேவா? ரைட். ஆனா இதுல ஒரு நாள் மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்குதுங்க, ஒரே ஒரு நாள். ஓகேவா? ஸோ காமனா ஒரு வருஷத்துல ஐம்பத்தி, சாதாரண வருஷம்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இல்லையா, அதில் ஐம்பத்தி ரெண்டு சனிக்கிழமை, ஐம்பத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, ஐம்பத்தி ரெண்டு திங்கக்கிழமைன்னு ஏழு கிழமையும் ஐம்பத்தி ரெண்டு முறை வருது. அன்பார்ச்சுனேட்டா ஒரே ஒரு நாள் உப்ரி இருக்கு, எக்ஸ்ட்ரா இருக்கு. இந்த ஒரு நாள் அப்படின்றது நீங்களே யோசித்து பாருங்களேன். ஒரே ஒரு நாள் இருக்கு. இந்த ஒரு நாள்ன்றது திங்கக்கிழமை வரலாம், செவ்வாய்க்கிழமையும் வரலாம், புதன்கிழமையும் வரலாம், வியாழக்கிழமையும் வரலாம், வெள்ளிக்கிழமையும் வரலாம், சனிக்கிழமையும் வரலாம், ஞாயிற்றுக்கிழமையும் வரலாம். ஏன்னா ஒரே ஒரு நாள் மீதி இருக்குது. மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு சனிக்கிழமை, ஐம்பத்தி ரெண்டு புதன்கிழமை, எல்லாமே ஏழு கிழமை ஐம்பத்தி ரெண்டு வாட்டி வருது. ஒரு நாள் மிச்சம் இருக்குன்னு சொல்லிட்டேன். அந்த ஒரு நாள்ன்றது ஏழு கிழமையில எது ஒன்னாலும் வரலாம். ஆமாவா இல்லையா? சொல்ற தேடி புரியுதா? புரியுது. இப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டா, இங்க பாருங்க, ஒரு சாதாரண வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஐம்பத்தி மூணு வெள்ளிக்கிழமை வருவதற்கான நிகழ்தகவு. பேசிக்கா ஐம்பத்தி ரெண்டுன்றது எல்லா கிழமைக்கும் வந்துடும். சாதாரண வருஷத்துல ஒரே ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கு. அப்ப அந்த ஒரு நாள்ன்றது மேபி வெள்ளிக்கிழமையா இருந்தா அது ஐம்பத்தி மூணாவது. ஏன்னா ஐம்பத்தி ரெண்டுன்றது காமனா எல்லா கிழமைக்கும் வந்ததுன்னு சொன்னா, அப்ப ஐம்பத்தி மூணாவது வெள்ளிக்கிழமை ஒரே ஒரு நாள் இருக்குது, மேபி வரலாம் இல்ல, வாய்ப்பு இருக்குது தானே? கரெக்டா இல்லையா? கரெக்ட். ஏன்னா ஒரே ஒரு நாள் இருக்குது, அது வந்து திங்கக்கிழமை இருக்கலாம், செவ்வாய்க்கிழமை இருக்கலாம், புதன்கிழமை இருக்கலாம், வியாழக்கிழமை இருக்கலாம், எனிதிங் எது வேணாலும் இருக்கலாம். இப்போ இவங்க குறிப்பாக வெள்ளிக்கிழமை வருவதற்கான நிகழ்த்தகவுன்னா மேபி ஒரு நாள் வெள்ளிக்கிழமையும் வரலாம். ஆமாவா இல்லையா? ஆமாம். இப்போ புரியுதா நான் சொல்ற தேரி? தேரி புரிஞ்சிச்சா? ஓகே. இப்போ இதுக்கு ஆன்சர் போடணும். நிகழ்த்தகவு அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மொத்த டே இது கிழமை எத்தனை நாள் இருக்கு, எத்தனை கிழமை இருக்கு? ஏழு கிழமைகள் இருக்கு. மொத்த கிழமைகளை கீழே வச்சுக்கணும். நிகழ்தகவுன்னு சொல்லிட்டாவே கிழமையை பேஸ் பண்ணி, இப்போ பகடைன்னு எடுத்துக்கிட்டா ஒரே ஒரு பகடைன்னா மொத்தம் ஆறு முகம் இருக்குதுன்னு வச்சுங்க. ஆறு மொத்த முகங்களை கீழே வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கொஸ்டின்ல என்ன கேட்குறாங்களோ அதை மேலே வைக்கணும். அதே மாதிரி தான் ஒரு கிழமை பேஸ் பண்ணி வந்துடுச்சு அப்படின்னா மொத்த கிழமை ஏழு, அதை கீழே வச்சிருங்க. அதுக்கப்புறம் கொஸ்டின்ல என்ன கண்டிஷன் கொடுத்துருக்காங்களோ அதை மேலே வச்சுங்க. கொஸ்டின்ல என்ன கண்டிஷன் கொடுக்குறாங்க? ஐம்பத்தி மூணாவது வெள்ளிக்கிழமை, ஒரே ஒரு நாள் தாங்க எக்ஸ்ட்ரா இருக்குது. அந்த ஒரு நாள் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையா இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரே ஒரு வாய்ப்பு தான், ஒரே ஒரு வெள்ளிக்கிழமை தான் வரும். ரெண்டு மூணு வெள்ளிக்கிழமைலாம் வராது, ஏன்னா ஒரே ஒரு நாள் தான் இருக்கு. ஆமாவா? ஆமா. அப்போ ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒன்று பை ஏழு தான் ஆன்சர். அவ்வளோதான். இப்போ ஈஸியாக என்ன பண்ணுங்க, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கொஸ்டின்ல சாதா வருஷம்னு சொல்லிட்டா நமக்கு ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு கிழமை வந்து, அதாவது ஐம்பத்தி ரெண்டு திங்கக்கிழமை இருக்கும், ஐம்பத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை இருக்கும், ஐம்பத்தி ரெண்டு புதன் இருக்கும். சரியா? ஆனா ஐம்பத்தி மூணாவதுன்னு கேட்டாங்கன்னா ஒரே ஒரு நாள் தான் நமக்கு இருக்குது. அந்த ஒரு நாள்ன்றது இந்த இடத்துல வெள்ளிக்கிழமைக்கு பதிலாக சனிக்கிழமைன்னு கேட்டாலும் ஒரு வாய்ப்பு இருக்கு, செவ்வாய்க்கிழமைன்னு கேட்டாலும் ஒரு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? புரியுதுங்களா? அப்போ ஒன்று பை ஏழு தான் ஆன்சர். சார் கொஞ்சம் புரியல சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது, ஒரு நெட்டாண்டில் லீப் இயர்ல ஐம்பத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை கிடைப்பதற்கான நிகழ்தகவு பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிஎன்பிசியில் கேட்டிருக்காங்க. இப்போ என்னப்பா சொல்றாங்கன்னா லீப் இயர், மோஸ்ட்லி லீப் இயர்ல தான் கேட்பாங்க. பட் நமக்கு சாதா வருஷம் தெரிஞ்சிருந்தாதான் லீப் இயருக்கான நாலேஜ் இருக்கும். ஸோ லீப் இயர்னா என்னன்னா ஒன்றும் கிடையாது, நாலு வருஷத்துக்கு ஒரு முறை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுக்கு பதிலாக முந்நூற்றி அறுபத்தி ஆறாக வரும். அதை தான் லீப் இயரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ பிப்ரவரி மாதம் இருபத்தி ஒன்பதாக இருக்கும் அது வந்து. சரிங்களா? ஸோ லீப் இயர்னா இவ்வளோதான், ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வருது, அவ்வளோதான். அப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சுன்றது முந்நூற்றி அறுபத்தாறாக மாறிடுது. இப்போ கிழமைகள் அப்படின்னு சொல்லும் போது முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாள் இருந்தாலும் ஏழு நாளைக்கு ஒரு முறை மறுபடியும் மறுபடியும் ரிப்பீட் ஆகும். அதனால நான் என்ன பண்றது, ஏழால மனசுல வகுக்கிறேன்னு நினச்சிக்கிறேன். அப்படி வகுத்தா உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், மொத்தம் ஐம்பத்தி ரெண்டால வகுப்பட்டுடும். மீதி சாதா வருஷம் முந்நூற்றி அறுபத்தி அஞ்சா இருந்தால் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கும். இதே லீப் இயர்னா ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? அப்போ லீப் இயர்னா ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கு. அதாவது ரெண்டு நாள்ன்றது ஐம்பத்தி மூணாவது திங்கக்கிழமை இருக்கலாம், செவ்வாய்க்கிழமை இருக்கலாம், ஏதாவது ரெண்டு கிழமை மட்டும் ஐம்பத்தி மூணா வரும், மீதி எல்லாம் ஐம்பத்தி ரெண்டா இருக்கும். புரியுதா? நான் சொல்ற தேரி புரியுதுங்களா? சரிப்பா. அப்ப எனக்கு இப்ப எக்ஸ்ட்ரா ரெண்டு நாள் இருக்கு. இப்ப நான் ரெண்டு நாளை எப்படி எழுதிருக்கேன்னா இங்க பாருங்க, ஒன்று ரெண்டு நாள்னு எழுதிக்கிட்டேன். இப்ப கேள்வி என்ன அப்படின்னு கேட்டா, ஞாயிற்றுக்கிழமை ஐம்பத்தி மூணாவது ஞாயிற்றுக்கிழமை கிடைப்பதற்கான நிகழ்தகவுன்னு சொல்லிட்டாங்க.
ஸோ ஐம்பத்தி மூணு என்ன சொன்னேன், நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு நாள் ஒரு வருஷத்துல ஐம்பத்தி ரெண்டு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் எல்லாமே ஏழு நாளாக கவர் ஆகிடும். சாதா வருஷம்னா ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வரும், இதே லீப் இயர்னா ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான். அப்போது ரெண்டு நாள்னும் போது நான் ஒன்று ரெண்டுன்னு வச்சுக்கிட்டேன். இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை ஆஸ் யூஷுவல் வந்துட்டு இருக்கோம், லீப் இயர்னா ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த ரெண்டு நாளில் ஞாயிற்றுக்கிழமை எங்கெங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. புரியுதா இப்போ? அப்போ இங்கே பாருங்களேன், ஒரு ஒரு உதாரணத்துக்கு இப்போ ரெண்டு நாள் நம்ம கிட்ட இருக்குல்ல, மொதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையா வரலாம், அடுத்த நாள் ரெண்டாவது நாள் திங்கக்கிழமையா வரலாம். எனக்கு இப்போ பாருங்க ஐம்பத்தி மூணாவது ஞாயிற்றுக்கிழமை வந்துருச்சு, ஐம்பத்தி மூணாவது திங்கக்கிழமை வந்துருச்சு. பட் திங்கக்கிழமை பற்றி அவங்க கேட்கல, அது விட்டுருங்க. பட் ஆனால் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு ரெண்டு நாள் தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த ரெண்டு நாளில் முதல் நாளே ஞாயிற்றுக்கிழமையும் ரெண்டாவது நாள் திங்கக்கிழமையும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ ஐம்பத்தி மூணாவது ஞாயிற்றுக்கிழமை ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் இப்படி யோசிங்களேன், முதல் நாள் மேபி சனிக்கிழமையும் ரெண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமையும் வரல இல்லை, இப்படி அமையல. ஏன்னா நம்ம கிட்ட ரெண்டு நாள் இருக்குது. ஒன்று முதல் நாள் திங்கள், ரெண்டாவது நாள் சாரி முதல் நாள் ஞாயிறு, ரெண்டாவது நாள் திங்களா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா முதல் நாள் சனி, ரெண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமையா வர வாய்ப்பு இருக்கு. வேற எந்த வாய்ப்பும் கிடையாது. கரெக்டா? ஸோ முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமையா வரலாம், இல்லை ரெண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமையா வரலாம். அப்போ ரெண்டு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ லீப் இயர்னு கொடுத்துட்டு அதில் ஒரே ஒரு கிழமை மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த கிழமை ரெண்டு முறை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை இருக்கலாம், அல்லது ரெண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமையா இருக்கலாம். பட் அந்த ஞாயிற்றுக்கிழமைன்றது ஐம்பத்தி மூணாவதா மாறிடுது. புரியுதா? புரியுது. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, ஸோ இப்போ பாருங்களேன், ஈஸியாக சொல்லிடுறேன் பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரிய வச்சுட்டேன். ஒரு நெட்டாண்டில் ஐம்பத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை கிடைப்பதற்கான நிகழ்தகவு அப்படின்னு கேட்டாவே, ஸோ முதல் ஒர்க்கு கிழமையை பேஸ் பண்ணி கேட்குறாங்க நிகழ்தகவுல அப்படின்னா மொத்தம் ஏழு கிழமைகள் இருக்கு. மொத்த கிழமைகளை கீழே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஷின்ல கொடுக்குற கண்டிஷனுக்கான விடையை மேலே போடணும். அப்படி பார்த்தா என்ன சொல்றாங்க, ஐம்பத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை வருவதற்கான நிகழ்தகவு. ஸோ லீப் இயர்னாவே ரெண்டு நாள், ரெண்டு வாய்ப்பு இருக்கு. அந்த ரெண்டு வாய்ப்பு இங்கே போட்டுருங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு, ஈஸி. அப்படியே மக்கப் கூட மண்டுங்க, உங்களுக்கு புரிய வச்சுட்டேன். ஸோ அது ஞாயிற்றுக்கிழமை இருக்கலாம், மேபி திங்கக்கிழமைன்னு கொடுத்தாலும் ரெண்டு வாய்ப்பு இருக்குது, செவ்வாய்க்கிழமைன்னு கொடுத்தா ரெண்டு வாய்ப்பு இருக்குது. லீப் இயரில் ஐம்பத்தி மூணாவதுன்னு சொல்லிட்டு ஏழு கிழமையில எதை கொடுத்தாலும் எதை ஒன்று ஓகேவா. இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒன்று கொடுத்துருந்தா ரெண்டு வாய்ப்பு, நான் திங்கக்கிழமை ஒன்று கொடுத்தாங்கன்னா ஐம்பத்தி மூணாவது திங்கக்கிழமை வருவதற்கு நிகழ்தகவுன்னு கேட்டால் ரெண்டு வாய்ப்பு, ஐம்பத்தி மூணாவது செவ்வாய்க்கிழமை இல்லை புதன்கிழமை வருவதற்கான நிகழ்தகவுன்னு கேட்டாங்கன்னா ரெண்டு வாய்ப்பு. அப்போ ரெண்டு பை ஏழு ஆன்சர், அவ்வளோதான். ஓகேவா? புரியுதுங்களா? நான் என்ன பண்ணோம் அப்படின்னு நார்மலாக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் மனசுல ஞாபகம் வச்சுக்கணும் தான். இங்கே லீப் இயர் இருக்கு, ஐம்பத்தி மூணாவது ஞாயிறுன்னு சொல்லிட்டாங்கன்னா ஞாயிறோ திங்களோ செவ்வாயோ புதனோ வியாழனோ வெள்ளியோ சனியோ இன்கேஸ் இந்த ஏழு கிழமையில எதை ஒன்று கொடுத்துட்டு ஐம்பத்தி மூணாவது கிழமை வருவதற்கான நிகழ்த்தவுன்னு சொல்லிட்டாவே ரெண்டு பை ஏழு தான் ஆன்சர். அவ்வளோதாங்க. அப்பாடா, புரியுதுங்களா? புரியுது. இப்போ பாருங்க, எப்படி கஷ்டமான கொஸ்டின் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்களேன், அப்படியே ஐயோ அப்படின்ற மாதிரி இருக்கும். மூணாவது கொஸ்டின் ஹோம்ஒர்க். ஒரு நெட்டாண்டு லீப் இயர்ல ஐம்பத்தி மூணாவது சனிக்கிழமை கிடைப்பதற்கான நிகழ்தகவு காண்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு குரூப் த்ரீயே tenth நியூ புக்லையும் கொடுத்துருக்காங்க. போடுங்க. ஆப்ஷனே ஒன்று பை ஏழு. போன கொஸ்டின் புரிஞ்சுதா? இது நீங்கள் ஸ்டெப்பே போட மாட்டீங்க. ஆப்ஷன் பி ரெண்டு பை ஏழு, சி வந்து மூணு பை ஏழு, டி நாலு பை ஏழு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் நாலாவது கொஸ்டின், இதுவும் tenth நியூ புக்ல இருக்குது. ஒரு சாதாரண வருடத்தில் ஐம்பத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமைகள் அல்லது ஐம்பத்தி மூணு திங்கட்கிழமைகள் வருவதற்கான நிகழ்தகவு. என்னப்பா ரெண்டு வந்திருக்கே, அதாவது ரெண்டு வாய்ப்பா கேட்குறாங்க. இப்போ போன கணக்கெல்லாம் ஐம்பத்தி மூணாவது திங்கக்கிழமை வரத்துக்கு வாய் இது கூட எடுத்துங்களேன், ஐம்பத்தி மூணாவது சனிக்கிழமை கிடைப்பதற்கான நிகழ்தகவுன்னு சொல்லிட்டாங்கன்னா, அல்லது இங்க பாருங்க இது ஐம்பத்தி ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கிடைப்பதற்கான நிகழ்தகவுன்னு சொல்லிட்டாங்கன்னா, லீப் இயர்னா ரெண்டு நாள் இருக்கும். ரெண்டு நாள்ல முதல் நாள் திங்கக்கிழமை அது ஞாயிற்றுக்கிழமை வரலாம், அல்லது ரெண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை வரலாம். ரெண்டு வாய்ப்பு இருக்கு. அப்போ ரெண்டு பை ஏழு அப்படின்னு போட்டோம். சரிங்களா? இப்போ இதே இந்த பாருங்களேன், இதையும் பாருங்க. இப்போ வந்து சாதா வருஷன்ட்டாங்க. சாதா வருஷம்னா மனசுல கொண்டு வந்தோம்னு ஒரு நாள் தான் நமக்கு இருக்குது. இந்த ஒரு நாள்ல இந்த பாருங்க, நல்லா கவனிங்க, ஒரே ஒரு நாள் தான் இருக்கு சாதா வருஷம்னா. அதில் ஞாயிற்றுக்கிழமை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டா இருக்குது, ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. மேபி ஞாயிற்றுக்கிழமை இருக்க வாய்ப்பு இருக்கு. கரெக்டா? கரெக்ட். அல்லது இந்த பாருங்க, இல்லை அல்லது ஒருவேளை ஞாயிற்றுக்கிழமை இல்லப்பா திங்கக்கிழமை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்குது, அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஒரே ஒரு நாள் இருக்குது. அந்த ஏழு கிழமையில எது வேணாலும் வரலாம். ஆமாவா இல்லையா? கரெக்டாக ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. ஆனால் கரெக்டாக சொல்லிட முடியாது, ஞாயிற்றுக்கிழமை தான் வரும்னு சொல்ல முடியாது. மேபி வாய்ப்பு இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை வரலாம், திங்கக்கிழமை வரலாம், செவ்வாய்க்கிழமை வரலாம். அப்படின்னா அப்போ தி இந்த திங்கக்கிழமையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெண்டுத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. அல்லதுன்னு சொல்லிட்டாங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னா இருக்குது, திங்கக்கிழமையும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னா அதுவும் இருக்குதுப்பா. அப்போ ரெண்டு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டு. சாதா வருஷம்னா அப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், கிழமையை பேஸ் பண்ணி சொல்லிட்டு நிகழ்த்தகவுன்னு சொன்னாவே மொத்த கிழமைகள் ஏழு, அதை கீழே வச்சுக்கோங்க. கொஷினில் கொடுக்குற கண்டிஷனுக்கான இது வேல்யூ மேலே வச்சுங்க. அப்போ ஐம்பத்தி மூணாவது ஞாயிற்றுக்கிழமை வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது சாதா வருஷத்துல, ஐம்பத்தி மூணாவது திங்கக்கிழமை வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெண்டு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ ரெண்டு பை ஏழு ஆன்சர். அவ்வளோதான். புரியுதா? புரியுதுங்களா? இப்போ இதே கேள்வியை இங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூல கேட்டிருக்காங்க. என்னன்னா ஒரு லீப் ஆண்டில் ஐம்பத்தி மூணு வெள்ளிக்கிழமைகள் அல்லது ஐம்பத்தி மூணு சனிக்கிழமைகள் வருவதற்கான நிகழ்தகவு. இது தாங்க ஹைலைட்.
இதை புரிஞ்சு போச்சுன்னா முடிஞ்சிருச்சு. சரிங்களா? புரியுதா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க. இப்போ லீப் இயர் அப்படின்னு சொல்லிட்டாவே பொதுவாக நான் என்ன சொன்னேன், ஒரு வருஷத்துல முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள், அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு சனிக்கிழமை, ஐம்பத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை, ஐம்பத்தி ரெண்டு திங்கக்கிழமைன்னு எல்லா கிழமையும் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டாக வந்துடும். ஐம்பத்தி மூணுன்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீப் இயர்னா ரெண்டே ரெண்டு நாள் தான் நமக்கு எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்போ இந்த ரெண்டு நாளில் ஏழு கிழமையில எது ஒன்னாலும் ஐம்பத்தி மூணாவது கிழமையா வரலாம் இப்படின்னு தெரிய சொல்லியாச்சு. இப்போ அப்படியே பாருங்களேன், ஃபர்ஸ்ட் வெள்ளிக்கிழமை வருவதற்கான நிகழ்தகவு அப்படின்னு ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். அல்லது சனிக்கிழமைன்றாங்க. முதல்ல வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிறேன். வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிட்டா முத நாள் வெள்ளிக்கிழமையும் ரெண்டாவது நாள் சனிக்கிழமையும் வரலாம். கரெக்டாக வாய்ப்பு இருக்கு. இது ஃபர்ஸ்ட் வாய்ப்பு கரெக்டாக. ஏன்னா நமக்கு ரெண்டு நாள் தான் இருக்குது. ஒன்று முத நாள் வெள்ளி, ரெண்டாவது நாள் சனி வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள் வியாழன், ரெண்டாவது நாள் வெள்ளின்னு வரலாம். கரெக்டா? இப்படி கூட வரலாம்ல, புரியுதா? ஸோ முத நாள் வெள்ளி, ரெண்டாவது நாள் சனின்னு வரலாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ வெள்ளிக்கிழமை இங்கே வந்துடுது, ஒரு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது இப்படி யோசிக்கிறேன், முதல் நாள் வியாழன் ரெண்டாவது நாள் வெள்ளின்னு வரலாம்ல, கரெக்டா? வாய்ப்பு இருக்குது இல்லை? கரெக்ட், ஓகே. அப்போ இதுக்கு ரெண்டு வாய்ப்பு இருக்கு. எதுக்கு? சனி வெள்ளிக்கிழமை வருவதற்கான ரெண்டு வாய்ப்பு இருக்குது. இப்போ அடுத்ததா அல்லது அப்படின்னு சொல்லிட்டு சனிக்கிழமை கேட்டிருக்காங்க. அப்படி கேட்கும் போது சனிக்கிழமைன்னா முதல் நாள் சனிக்கிழமை. இப்போ நான் வெள்ளிக்கிழமை வரைக்கும் முடிச்சிட்டேன், இப்போ சனிக்கிழமை எடுத்துக்கிறேன். முதல் நாள் சனிக்கிழமை, ரெண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமையா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா? இருக்கு. அப்படி இல்லைன்னா முதல் நாள் வெள்ளிக்கிழமை ரெண்டாவது நாள் சனிக்கிழமை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா? ஸோ முதல் நாள் சனிக்கிழமை இல்லை ரெண்டாவது நாள் சனிக்கிழமை வர வாய்ப்பு இருக்கு. கரெக்டா? கரெக்ட். அப்போ இதுக்கு ஒரு வாய்ப்பு, இதுக்கு ஒரு வாய்ப்பு. அப்போ மொத்தம் வெள்ளி சனி இது ரெண்டுத்துக்கும் நாலு வாய்ப்பா ஆயிடுது. உடனே நீங்க நாலு ஆன்சரா அப்படின்னு நம்ம போடுறதுக்கு முன்னாடி ஒரு முறை நல்லா பார்த்துங்க. நிகழ்த்தகவை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ரிப்பீட்டட் இருந்தா அந்த ரிப்பீட்டட்ல ஒன்று கேன்சல் பண்ணிடணும். இங்க பாருங்களேன், வெள்ளி சனின்னு இருக்கா, இங்கேயும் வெள்ளி சனின்னு இருக்கு. டூ டைம்ஸ் அதே டேட், அதே இது டேட் மீன் அதே கிழமை வருது, சேமா இருக்கா? முதல் வெள்ளி ரெண்டாவது சனி. இங்க பாருங்க, முதல் வெள்ளி ரெண்டாவது சனி. அப்படின்னும் போது ஏதாவது ஒன்று இங்க கேன்சல் பண்ணீங்க. ரெண்டு சேமா இருந்தா ரெண்டுமே கேன்சல் பண்ணக்கூடாது, ஒன்று கேன்சல் பண்ணிடணும். நான் என்ன பண்றேன், அப்போ கடைசியில் கெத்த கேன்சல் பண்ணிடுறேன். அப்போ முதல் நாள் வெள்ளி ரெண்டாவது நாள் சனி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு, அல்லது முதல் நாள் வியாழன் ரெண்டாவது நாள் வெள்ளி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது முதல் நாள் சனி ரெண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கப்புறம் முதல் நாள் வெள்ளி ரெண்டாவது நாள் சனி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அது ரிப்பீட் ஆகிறதால அதை கேன்சல் பண்ணிட்டேன். அப்போ மொத்தம் மூணு வாய்ப்பு இருக்கு.
ஸோ ரெண்டு கிழமைகள் கொடுத்துட்டாவே கண்ணை மூடிட்டு மூணு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ நான் உங்களுக்கு சொல்லிட்டேன், நிகழ்த்தகவை பொறுத்த வரைக்கும் கிழமைகளை கேட்டிருந்தாங்கன்னா மொத்தம் ஏழு கிழமைகள், மொத்த வாய்ப்பை கீழே வச்சுக்கணும். கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்களோ அதற்கான வாய்ப்பை மேலே வச்சுக்கணும். அப்போது வெள்ளி சனி வருவதற்கான நிகழ்த்தகவு மூணு, அப்போது மூணு பை ஏழு தான் ஆன்சர். இதை பாருங்க, ஆப்ஷன் சி தான் சரியான விடை. உங்களுக்கு தெளிவாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். நான் ஷார்ட்கட்டையும் சொல்லிட்டேன், அதுக்கான நார்மலான மெத்தேடும் ஃபிசிக்கலாகவோ ப்ராக்டிக்கலாகவோ யோசித்து போடுற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். மேபி புரியலன்னா சொல்லுங்கள், புரிஞ்சிடுச்சுன்னா விடுங்க, இதை தூக்கி போட்டு நம்ம அடுத்த டைப்பில் சந்திக்கலாம். Bye brother and sister.